So இது இல்லாமல் டிடிசிபி அப்ரூவல் இருக்குது, ரெரா அப்ரூவல் இருக்குது. ஸோ இதை விட கம்மியாக இந்த ஏரியாவில் எங்குமே இல்லை.
ஓகே,
எங்களுடைய டேக் லைனே வந்து இதை விட எங்கேயாச்சும் கம்மியாக இருந்தால் காமி அப்படின்றதான் எங்கள் டேக் லைனே சார்.
இந்த ரீசனுக்காண்டி கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்த வாங்கலாங்க அப்படின்னு சொல்லி உங்கள் கிளைண்ட்டு கிட்ட சொல்லுவீங்க இல்லையா, அது எதனால அப்படின்னு சொல்லுங்க.
ஆமாம் சார், ஒரே ஒரு ஸ்ட்ராங்கான ரீசனு, நம்ம இடத்துல இருந்து இரநூறு மீட்டருக்கு அந்த பக்கம் பங்களாஸ் தெரியுது, பஸ் ஸ்டாண்ட் இருக்கு.
Okay okay
இந்த ஏரியாவில் நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு சதுரடி. ஆப்போசிட்ல வந்து two thousand rupees per square feet.
okay
இங்க வந்து இவ்வளோ வசதி உள்ள இடத்துல நாங்க கொடுக்கக்கூடிய காம்படிட்டிவ் பிரைஸ் வந்து ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய் ஒரு சதுரடி சார்.
okay
அது ரேட் அப்ரிசியேஷன் உடனே கிடைக்கும்.
okay
ரெண்டாவது ரிங் ரோடு வெரி நியரஸ்ட்ல இருக்கு, வெரி வெரி நியரஸ்ட்ல ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. So railway station, rate appreciation, ring road, இதுதான் சார் ட்ரிபிள் ஆர்.
okay
இது இது லே பண்ணி ரோடு போடும்போது இங்க லோக்கல்ல இருக்கிறவங்கள வந்து நான் வீடு கட்டுறதுக்கு வேணும், நான் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு நூறு கிளைண்ட் வந்து ஸோ இது வாலண்டியரா அவங்களே வந்து வாங்கினது தான் இது.
வாங்க. ஸோ வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே இருக்குது. ஹாய் சார்.
ஹாய், சூப்பர், அருமையா இருக்கேன்
சார் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகேங்க சார், சொல்லுங்கள். உங்களை பற்றி தெரியாதவங்களுக்காண்டி சொல்லுங்கள், நீங்கள் யார், என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்றத சொல்லுங்கள்.
சார். என் பேர் ஆண்டனி, நான் விஐபி சிட்டி கம்பெனில வந்திருக்கேன். ஸோ நம்ம இப்போ மீஞ்சூர்ல இருக்கிற ட்ரிபிள் ஆர் நார்த் ஸ்கொயர் அப்படின்ற ப்ராஜெக்டை பத்தி என்டையர் டீட்டெயிலாக சொல்றதுக்காக தான் வந்திருக்கேன்
மீஞ்சூர், மீஞ்சூர் அப்படின்னாலே எல்லாத்துக்குமே தெரியும் சார். சொல்லிடுங்க, மீஞ்சூரில் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு?
சார். இது மீஞ்சூர் அப்படின்ற ஊருக்குள்ளாரே தான். பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ரெண்டு நிமிட பயண தூரத்துலையும், ஸ்டேஷன்ல இருந்து நடந்து வர்ற தூரத்துலையும், ஸோ சிபிஆர் சொல்லுவாங்க, சென்னை பெரிபரல் அவுட்டர் ரிங் ரோடுன்னு சொல்லுவாங்க. அதுல இருந்து ரெண்டாவது வீட்டு மனை வந்து நம்முடைய பிரிவு வண்டலூர் டு மீஞ்சூர் நானூறு அடி ரோடுன்னு சொல்லுவாங்க.
ஓகே
அந்த ரோட்ல இருந்து நமக்கு ஒரு ஐந்து நிமிட பயண தூரத்துலையும், ஸோ இந்த இடம் வந்து ஒரு ஆர்ட் ஆஃப் the சிட்டில சூப்பர் லொகேஷன்ல அமைஞ்சிருக்கு சார்.
ஓகே. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விஷுவலில் கூட பார்த்துக்கிட்டு இருக்கலாம், பின்னாடி தான் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அங்கே அனௌன்ஸ் பண்ணுற சவுண்டு முதல் கொண்டு இங்கே கேட்டுக்கிட்டு இருக்குது, சரிங்களா? ரொம்ப க்ளோஸ்டாக இருந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியும் இல்லை, கரெக்டான டிஸ்டன்ஸில் அழகாக கேப் விட்டு லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட் தாங்க இது. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பத்து வழி சாலை வந்துட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எஸ்,
ஸோ அதெல்லாம் வந்துட்டு வந்துருச்சுன்னா இப்போ இந்த இடத்தோட ரேட்டு நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறத விட பல மடங்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் இது.
super super.
நீங்கள் இந்த ப்ராஜெக்ட் இருந்து நீங்கள் விசிட் பண்ணணும், இல்லை வாங்கணும், இல்லை இதை பற்றி டவுட் இருக்குன்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கும் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ட்ரிபிள் ஆர் நார்த் ஸ்கொயர் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம் சார்.
ஃபஸ்ட்டு இந்த ட்ரிபிள் ஆர்னா என்னன்றதை சொல்லிடுங்க.
சார் இந்த இடம் வாங்குறவங்களுக்கு அது ரேட் அப்ரிசியேஷன் உடனே கிடைக்கும்.
ஓகே
ரெண்டாவது ரிங் ரோடு வெரி நியரஸ்ட்ல இருக்கு, வெரி வெரி நியரஸ்ட்ல ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. So railway station, rate appreciation, ring road, இதுதான் சார் ட்ரிபிள் ஆர்.
okay ஓகேங்க சார், இந்த ப்ராஜெக்டை பற்றி ஓவராலாக சொல்லுங்கள், இது எப்படி டிசைன் பண்ணியிருக்கீங்க?
சார் இது வந்து மொத்தம் ஒன்பது ஏக்கரு, இரநூத்தி ஐம்பது வீட்டு மனையாக பிரிச்சிருக்கோம்.
ஓகே ஓகே.
அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வரை இங்கே அவைலபிள் இருக்கு. முப்பது அடி ரோடு, முப்பத்தி மூணு அடி ரோடு, இருபத்தி நாலு அடி ரோடாக பிரிச்சிருக்கோம்.
இப்போ சொல்லுங்கள் சார், உங்கள் கஸ்டமருக்கு இப்போ இந்த ப்ராஜெக்ட் யாருக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதாவது வீடு கட்டணுன்னே குடியேறணும்னு நினைப்பாங்க, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க, யாருக்கு பெஸ்ட்டாக இருக்கும்
சார்? இந்த இடம் வந்து நூறு சதவீதம் உடனடியாக வீடு கட்டி வர்றவங்களுக்கு நூறு சதவீதம் சரியா இருக்கும். அது இல்லாம முதலீடு பண்றேன், தன்னுடைய எதிர்காலத்துக்காக நான் இன்வெஸ்ட் பண்றேன், என்னுடைய பணத்தை மல்டிபிள் பண்ணணும், ஒரு சரியான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து இருநூறு பர்சன்ட் சரியான ஒரு ஒரு சாய்ஸா இருக்கும்.
ஆக இங்கே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, இல்லை உடனே கட்டி குடியேறணும்னாலும் சரி, ரெண்டுக்குமே சூப்பரான ஒரு இடம் தாங்க இது. ஓகே
வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு எக்ஸாம்பிள் வந்து நம்ம சைட்ல இருந்து நூறு மீட்டர்ல பங்களாஸு.
ஓகே
ஸோ அதுதான் ஊர், அதுதான் பஸ் ஸ்டாண்டு, அதுதான் வந்து வசந்தன் கோவில இருந்து எல்லா விதமான வசதியும் இருக்கிற மார்க்கெட் ஏரியா.
ஓகே
நம்ம சைட்டில் ஆப்போ நம்ம சைட்டில் வாங்கி உடனே வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க. ஆப்போசிட்ல குடித்தனம் இருக்கிறாங்க. நீங்கள் பார்க்கலாம், ஃபுல்லாக வந்து வீடுகள் தான் இருக்குது. அதனால வீடு கட்டுறவங்களுக்கு இது சரியான தேர்வு சார்.
ஓகேங்க சார். இப்போ லொக்கேஷனுன்றப்போ வந்து ஒரு பீக் லொக்கேஷன் தான், அது பார்த்தாலே தெரியுது. நீங்கள் சொல்கிறப்ப கேட்டப்போ புரிஞ்சுக்கிட்டோம், விஷுவலில் பார்க்குறப்ப எனக்கு தெரிஞ்சுக்கிச்சு, இவங்களும் தெரிஞ்சிருந்திருப்பாங்க.
நல்லது சார், நல்லது சார்.
இப்போ சொல்லுங்கள் சார், இந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ளே என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க?
சார் இங்கே வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து செக்யூரிட்டி ப்ரொவைட் பண்ணிருக்கோம்.
ஓகே ஓகே
சிசிடிவி கேமரா இருக்குது, ஆர்ச்சி கேட்டு இதெல்லாம் கொடுத்துருக்கோம், அவனிட்ரிஸ் கொடுத்துருக்கோம், இபி கனெக்ஷன் ஆல்ரெடி உள்ளே இருக்குது.
ம்
ஸோ இது இல்லாமல் சோலார் லைட் கொடுத்துருக்கோம்.
ஓகே
ஸோ இது இல்லாமல் வந்து உங்களுக்கு ஐம்பது வருஷம் லீகல் டாக்குமெண்ட் கொடுத்துருக்கோம். பார்க் ரெடி பண்ணுறதுக்கு பார்க் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம் உங்களுக்கு.
ஓகே
So full and security provide பண்ணியிருக்கிறோம்.
ஓகே
ஸோ அதனால் பேசிக் அம்யூனிட்டிஸ் எல்லாமே இங்கே இருக்குது.
எதுவுமே இல்லைன்னு கிடையாது, எல்லாமே ப்ராப்பராக வரப்போகுது அப்படின்னு கிடையாது, எல்லாமே வந்திருக்கு, அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. சரிங்களா? சேஃப் அண்ட் செக்யூராக ஒரு பீஸ்ஃபுல்லாக வந்து ஒரு இடத்துல இருக்கணும்னா நீங்கள் இந்த இடத்த சூஸ் பண்ணலாம். ஓகேங்க சார். இப்போ உள்ளே வந்து ப்ராப்பராக இருக்குது. விஐபி உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாத்துலேயுமே மேக்ஸிமம் வந்துட்டு எல்லாமே கரண்ட்டில் இருக்கும்.
ஆமாம் சார்.
சரிங்களா? இப்போ இதை சுற்றி என்னென்ன டெவலப்மெண்ட்லாம் இருக்குது அதை பற்றி சொல்லுங்கள்.
சார் இதை சுற்றி நீங்கள் வந்து இப்போ என்ன டெவலப்மெண்ட் இருக்குன்றதும் நீங்கள் அப்கமிங்கில் என்னென்னலாம் வந்து ஃபியூச்சரில் வரப்போகுது, ஸோ இமேஜினரி ப்ரைஸ் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை பற்றி ரெண்டாக பிரிச்சுக்கலாம் சார்.
ம் ஓகே
இந்த இது வந்து மீஞ்சூர்லேயே இருக்குது. ஸோ நமக்கு பஸ் ஸ்டாண்ட் ஆல்ரெடி இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது.
இருக்கு.
ஸோ நானூறு அடி ரோடு இருக்குது.
ம்
ரெண்டாவது காலேஜஸ் வந்து நம்ம சைட்டுக்கு முன்னாடி பாருங்கள், காலேஜஸ் தெரியுது, ஸ்கூல் இருக்குது.
ஆமாம், அது தெரியுது.
ஸோ இது இல்லாமல் ஹாஸ்பிட்டல் இருக்குது.
ம்
இங்கே வசதி ஊருக்குள்ளாரே இருக்கிறதுனால ஸோ இந்த இடம் வந்து பேசிக்காக டெவலப்மெண்ட்டு வேகமாக வளர்கிற இடம் தான் இது.
ஓகே ஓகே
ஸோ இது இல்லாமல் அப்கமிங்கில் என்னெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா சிஎம்டி லிமிட்டில் இந்த இடத்த வந்து இன்க்ளூட் பண்ணுறதுக்கு ஜிஓ பாஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே
ஸோ இது இல்லாமல் வந்து சேட்டலைட் டவுன்ஷிப்பாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது இல்லாமல் வந்து இந்த ஹாட் ஸ்பாட் அப்படின்னு கவர்மெண்ட் வந்து ஒரு ஆறு இடத்த செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பேசிக்கான டெவலப்மெண்ட்ஸு, கவர்மெண்ட்டோடைய ஆர்கனைசேஷன் இதெல்லாம் கொண்டு வரதுக்கு அந்த ஹாட் ஸ்பாட்டில் மீஞ்சூர் இருக்குது.
ஓகே
ரோட்டுக்கு அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் கிராஸ் பண்ணுறதுக்கு ரயில்வே லெவல் கிராசிங் பிரிட்ஜு கொடுத்துட்டாங்க.
Okay okay
So level crossing bridge வந்ததுனால ஸோ அங்கே இருக்கிறவங்க நீங்கள் ரயில்வே ரயிலுக்காக நிற்கணும்னு அவசியம் கிடையாது.
ம் ம்
ஸோ இம்மீடியட்டாக நீங்கள் வந்துடலாம், எப்போ வேணாலும் போயிடலாம்.
ஓகே
ஸோ அது வந்து இங்கே இருக்கிற மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இது. ஸோ இத்தனை ஆண்டுகளாக அது இல்லாமல் இருந்தது, இப்போ வந்திருக்கு.
ஓகே
ஸோ அதனால் மீஞ்சூர் அப்படின்றது பெரிய அளவில் டெவலப் ஆகக்கூடிய ஒரு இடம் சார் இது.
இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்காங்க.
ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, இது ஆல்ரெடி நூறு பிளாட் வந்து வித்துருச்சு. ஆச்சரியமாக இருக்குல்ல சார்? அது என்ன எதனாலன்னு சொல்லிடுங்க.
சார் இந்த இடம் வந்து பயங்கர ஹாட் ஸ்பாட்டு.
ஓகே
இந்த இதில் ரெடி பண்ணும்போது அப்ரூவல் வாங்குறதாக நாங்கள் ரெடி பண்ணும்போது, ஸோ இந்த இது லே பண்ணி ரோடு போடும்போது இங்கே லோக்கலில் இருக்கிறவங்கள வந்து நான் வீடு கட்டுறதுக்கு வேணும், நான் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு நூறு கிளைண்ட்டு வந்து ஸோ இது வாலண்டியாக அவங்களே வந்து வாங்கினது தான் இது.
ம்
ஸோ இப்போ அது போக பேலன்ஸ் வந்து இங்கே வந்து இன்னும் ஒரு நூற்றி இருபத்தஞ்சி மனைகள் இருக்குது.
ஓகே, அது போக தான் மிச்சம் இருக்குது இப்போ. ஓகே, ஃபாஸ்ட்டாக வளர்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஏரியா, ஆல்ரெடி எல்லா டெவலப்மெண்ட்டுமே இருக்கிற ஒரு ஏரியா, சரிங்களா?
அது இப்போ நம்ம சேல்ஸுக்கு எடுத்து வந்திருக்கோம்.
அப்படிப்பட்ட ஏரியாவில் நீங்கள் உடனே குடியேறவும் செய்யலாம். இது இன்வெஸ்ட்மெண்ட் மைண்ட் சார் சொன்ன மாதிரி இதுக்கடுத்து ஃபாஸ்ட்டாக வளர்ந்துருக்கிற ஏரியா. இன்றைக்கி நீங்கள் இங்கே ஒரு ரூபா போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் இதோட வேல்யூ வந்து பல மடங்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு பெரிய லெவலில் சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஒன் டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அதுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் நம்பருக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. தூரத்துலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு அவன் மைண்டுக்கு வருது டாக்குமெண்ட்லாம் கிளியராக இருக்குமா அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. அதை பற்றி சொல்லிடுங்க.
சார் இந்த சைட்டை பொறுத்தளவு வந்து நூறு மனைகள் விற்பனை முடிஞ்சு அதில் பத்திரப்பதிவு முடிந்து வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது நீங்கள் பார்க்கலாம். அது இல்லாமல் பதினோரு பேங்க்கில் ஒப்பீனியன் கொடுத்துருக்காங்க.
Okay
இந்த டைட்டில் வந்து கிளியராக இருக்குன்னு சொல்லி பதினோரு பேங்க்கில் ஒப்பீனியன் கொடுத்துருக்குறாங்க.
okay
bank approval பண்ணியிருக்கிறாங்க ஃபண்டிங்க்கு.
okay
so இது இல்லாமல் டிடிசிபி அப்ரூவல் இருக்குது, ரெரா அப்ரூவல் இருக்குது.
super
so இந்த இடம் இந்த இடம் மட்டும் கிடையாது, பதினைந்து ஆண்டுகளாக கடவுளுக்கும் மனசாட்சிக்கும் பயந்து வியாபாரம் பண்ற ஒரே நிறுவனம் விஐபி நிறுவனம்.
okay
ஸோ அந்த மாதிரி டைட்டில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியரா இருக்கும்.
okay
supreme court முப்பத்தஞ்சு வருஷம் டாக்குமெண்ட் இருந்தால் போதும்னு சொல்றாங்க.
ம்
நம்ம ஐம்பது வருஷம் டைட்டில் டாக்குமெண்ட் கொடுக்குறோம் சார்.
ஓகே, இதுக்கு மேலே நீங்கள் டை டாக்குமெண்ட்டை பற்றி நீங்கள் கேட்கவே மாட்டீங்க, அந்தளவுக்கு தெளிவாக சொல்லிட்டாரு சார். இந்த இடத்த பற்றி சொல்லிட்டீங்க.
ஆமாம் சார்,
இந்த ரீசனுக்காண்டி கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்த வாங்கலாங்க அப்படின்னு சொல்லி உங்கள் கிளைண்ட்டு கிட்ட சொல்லுவீங்க இல்லையா, அது எதனால அப்படின்னு சொல்லி?
ஆமாம். ஒரே ஒரு ஸ்ட்ராங்கான ரீசனு, நம்ம இடத்துல இருந்து இரநூறு மீட்டருக்கு அந்த பக்கம் பங்களாஸ் தெரியுது, பஸ் ஸ்டாண்ட் இருக்கு.
Okay okay
இந்த ஏரியாவில் நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு சதுரடி. ஆப்போசிட்ல வந்து two thousand rupees per square feet.
okay
இங்க வந்து இவ்வளோ வசதி உள்ள இடத்துல நாங்க கொடுக்கக்கூடிய காம்படிட்டிவ் பிரைஸ் வந்து ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய் ஒரு சதுரடி சார்.
okay ஓகே ஓகே
ஸோ இதை விட கம்மியாக இந்த ஏரியாவில் எங்குமே இல்லை.
okay
எங்களுடைய டேக் லைனே வந்து இதை விட எங்கேயாச்சும் கம்மியாக இருந்தால் காமி அப்படின்றதான் எங்கள் டேக் லைனே சார்.
ஓகே ஓகே பாருங்க, அவர் சொன்ன அந்த டேக்லைனுக்கு தகுந்த மாதிரி தான் காம்பவுண்டு, இடையில ரயில்வே ட்ராக்கு, அதுக்கு அங்கிட்டு தான் அந்த வீடுங்க, சரிங்களா? குடியிருப்பு பகுதிகள் இருக்குது. அங்கே வந்துட்டு நாலாயிரம் ரூபா ப்ளஸ் இருக்குது ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட். ஆனால் இங்கே உங்களுக்கு ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க ஒரு சதுர அடி. எந்த அளவுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்க. ஸோ மக்களே, இந்த இடம் வந்துட்டு நீங்கள் கரெக்டான ஒரு இடமா இருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா. இல்லை சுற்றி வீடுகள் இருக்கா, அத்தியாவசிய தேவைகள் இருக்கா, நான் வீடு கட்டி குடியேறணும்னு நினச்சிங்கனாலும் அதுக்கும் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் தாராளம் இங்கே வரலாம். நாங்கள் நாங்கள் சொல்கிறன்றதுக்காண்டி நீங்கள் பண்ண வேணாம். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கும், கால் பண்ணுங்கள், எடுப்பாங்க. நீங்கள் ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும் இந்த இடத்த பற்றி, சரிங்களா சார்? அதே மாதிரி சைட் விசிட்டிங் சப்போர்ட் பண்ணுவீங்களா?
ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் சைட் விசிட் பண்ணுறோம், டோர் ஸ்டெப்பில் பிக்கப் பண்ணுறோம்.
ஓகே,
வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா நீங்கள் அடுத்த லெவலுக்கு மூவ் பண்ணலாம். பிடிக்கல நான் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னா உங்கள் அதே இடத்துல பிக்கப் பண்ண இடத்துல கொஞ்சம் ட்ராப் பண்ணிடுவோம்.
அதில் எந்த ஒரு யோசனையும் வேணாம்.
டோர் Door step pickup, door step drop. So இதை விட ரொம்ப முக்கியமானது ஒன்று சொல்ல மாட்டேன் சார்.
அதில் சொல்லுங்கள்.
இந்த இடத்துல நீங்கள் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா சொத்து வாங்கணும் அப்படின்னா கையில் அஞ்சு லட்சம் கொடுங்க, பேலன்ஸ் வந்து லோனில் கொடுத்துருவாங்க.
சரி, ஓகே
பத்தாயிரம் ரூபா மாதம் இஎம்ஐ பேங்க்கில் கட்டலாம்.
ஓகே.
இவ்வளோ அசுர வளர்ச்சி அடையக்கூடிய இடத்துல வெறும் அஞ்சு லட்ச ரூபாயில பத்துலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபா சொத்தை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக மாற்றிட்டு போகலாம் சார்.
லோன் ஆப்ஷன் அப்படின்ட்டு தேவைப்படுறவங்க அதை யூஸ் பண்ணிக்கிறலாம். எல்லா விதத்துலேயுமே கஸ்டமருக்கு ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்காங்க, சரிங்களா? ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக சார்.
இவங்களை பற்றின மற்ற டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். யாராவது உங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு தேவைப்பட்டாலோ, இந்த ஐடி பீப்புள், கவர்மெண்ட் எம்ப்ளாயி இந்த மாதிரிலாம் ஒரு நல்ல ஏரியாவை தேடிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ நான் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களுக்கு நான் உங்கள் அப்துல் ரஹீம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye sir.
Bye sir, thank you. வாழ்க நிலமுடன், பெற்றோரை காப்போம், முதியோரை போற்றுவோம்.